மலை போல் உயர்ந்த தங்கத்தின் விலை, அதிர்ச்சியில் இல்லத்தரசிகள். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மறந்துடாதீங்க. கடந்த 3 தினங்களாகவே பார்த்தீங்கன்னா தங்கத்தின் விலை இறக்கமாகவே தான் இருந்திருந்தது. இந்த ஒரு வாரத்தில் மட்டுமே 2630 ரூபாய் பக்கம் தங்கத்துடைய விலை ஒரு பவுனுக்கு குறைந்திருப்பதாக செய்திகளும் வெளிவந்திருந்துச்சு. இல்லத்தரசிகளும் மகிழ்ச்சியில் தான் இருந்தது. நேற்று தினம் கூட பார்த்தீங்கன்னா தங்கத்தின் விலை குறைவாகத்தான் காணப்பட்டது. ஆனால் இன்றைய தினம் தங்கத்துடைய விலை அதிகரித்திருக்கிறது. அதாவது ஒரு பவுனுக்கு 520 ரூபாய் உயர்ந்திருக்கிறது. அப்ப தங்கத்துடைய விலை ஒரு பவுன் பார்த்தீங்கன்னா 66,320 ரூபாய்க்கு விற்பனை என்பது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கு. சில மாதங்களாகவே ஆபரண தங்கத்தின் விலை ஏற்ற இறக்கத்துடன் இருந்து வருகிறது. அந்த வகையில் இன்றைய தினம் ஏப்ரல் 9ஆம் தேதி தங்கத்தின் விலை உயர்ந்திருக்கிறது. சென்னையை பொறுத்த வரைக்கும் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு 65 ரூபாய் உயர்ந்து 8290க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு சவரனுக்கு 520 ரூபாய் உயர்ந்திருக்கிறது. மொத்தமாக ஒரு பவுன் 66,320 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. வெள்ளியோடைய விலை ஒரு கிராமுக்கு 102க்கும் ஒரு கிலோ 1,02,000க்கும் விற்பனை செய்யப்பட்டு கொண்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.